இந்த வீடியோவில் ஸ்லீவோட பர்ஃபெக்டான ஃப்ரண்ட் கர்வ் லைனை இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற இந்த ஸ்கேல் யூஸ் பண்ணாமல் எப்படி ஈஸியாக மார்க் பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். ஸ்லீவ் பார்ட்டை எப்பயுமே எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுவீங்களோ சேம் அதே மெத்தட்லேயே மார்க் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ்ல எக்ஸஸ் ஃபேப்ரிக்காக நான் 1.25 இன்ச்சஸில் மார்க் பண்ணியிருக்கேன். 1.5 இன்ச்சஸ்லேயும் மார்க் பண்ணிக்கலாம், 1 இன்ச்சஸ்லேயும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்க இந்த 1.25 இன்ச்சஸை இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி அந்த இடத்த நாச் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்லீவை ஓப்பன் பண்ணிட்டு நாச் பண்ண பிளேஸ்ல இருந்து 1 inch தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கிற இந்த 1 இன்ச்சஸ் மார்க் எல்லா சைஸ்க்குமே காமனான மார்க் தான். இந்த 1 inch மார்க்கும் ஆப்போசிட்ல நம்ம நாச் பண்ணியிருக்கிற மார்க்கும் இதே மாதிரி கிராஸ் லைன்ல வரா மாதிரி வச்சு ஃபேப்ரிக்கை செட் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தட்ல செட் பண்ணும்போது கீழே இருக்கிற ஃபேப்ரிக் ஸ்ட்ரெயிட்டா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஃப்ரண்டோட கர்வ் லைன் கிரியேட் ஆகும். இதை பேஸ் பண்ணி நீங்க கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணும்போது ஓவராலா கட் பண்ணாம ஸ்க்ரீன்ல கட்டுற மாதிரி பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தட்ல ஸ்லீவோட ஃப்ரண்ட் கர்வ் லைன் நீங்க எடுக்கும்போது ரொம்பவே பர்ஃபெக்டா இருக்கும். இந்த மெத்தட் உங்களுக்கு கிட்ஸ்ல இருந்து அடல்ட் சைஸ், பிளஸ் சைஸ் எல்லாருக்குமே காமனா இருக்கும். ட்ரெண்டிங்ல இருக்கிற இந்த ஸ்கேல் யூஸ் பண்ணி நீங்க மார்க் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ரிசல்ட் கிடைக்குமோ சேம் அதே ரிசல்ட் தான் இந்த மெத்தட்லயும் கிடைக்கும். நெக்ஸ்ட் டைம் நீங்க sleeve மார்க் பண்ணும்போது ஃப்ரண்ட் கர்வ் லைனை இந்த மெத்தட்ல மார்க் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க.